சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். நேரலை போட்டீங்களா குருஜி? நேரலை போட்டீங்கன்னா தான் நிறைய மக்களுக்கு தெரியும். யாகங்களை எல்லாம் நேரலை போடுங்க, உங்களுக்கு மானிட்டேஷனும் சீக்கிரம் ஆகும். செய்யுங்க. ஒருவர் வந்து நேற்று ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, மகன் வந்து ரொம்ப குடிக்கிறாரு, வேலைக்கு போகலைன்னு. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ராகுவுக்கு செய்யணும். ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை. செவ்வாயும் வெள்ளியும் விடாமல் துர்க்கையை போய் வணங்கி பதினோரு எலுமிச்சம்பழத்தை கட்டி மாலை போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் எலுமிச்சம்பழம் விளக்கு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நறுக்கி விளக்கு போட்டு வணங்கினீங்க. இப்படியே நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா திருந்துவார். அந்த குங்குமத்தை அவர் நெத்தியில் வச்சு விட்டுறணும். அவர் எந்த எந்த ரூமில் இருக்காரோ அந்த ரூமில் துர்க்கையம்மன் குங்குமத்தை வச்சிடணும். துர்க்கையம்மன் பாதத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு அந்த ஒரு எலுமிச்சங்கனியை கொண்டு வந்து அவர் இருக்கிற ரூமில் பீரோ மேலே செல்ஃபு மேலே போட்டு வச்சிடணும். அந்த மாதிரி செய்துட்டீங்கன்னா அந்த கெட்ட பழக்கங்கள் அவங்கள விட்டு போயிடும். தவறாமல் நீங்கள் துர்க்கைக்கு போய் செய்யுங்க. செய்ய செய்ய நல்லவராக ஆயிடுவார். ஏன்னா ராகுவுடைய கோளாறுகள் இருந்தால் இந்த மாதிரி இருப்பாங்க. அது தீரதுக்கு நீங்கள் தவறாமல் துர்க்கையை போய் வணங்குங்க. வீட்டில் துர்கா அஷ்டகம் போட்டு கேளுங்க. வீட்டு மூலை மூலைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஈ காஞ்ச இஞ்சியை காஞ்சி போச்சுன்னு தூரப்படாதீங்க. அதை வீட்டின் மூலை மூலைக்கு போட்டு வைங்க. வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. அதே மாதிரி இந்த சா பிரியாணிக்கு போடுற பட்டையை இவ்வளோ இவ்வளோ நீளம் ஒடிச்சு வீட்டில் செல்ஃபு மேலே பீரோ மேலெல்லாம் போட்டு வைங்க. பண வரவு அதிகரிக்கும், தொழில் துலங்கும். செய்வீங்களா? உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு கிண்ணத்தில் உப்பு வைங்க, தொழில் விருத்தி நல்லா இருக்கும். கன்னி ராசி நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடணும். கும்பிட கும்பிட நல்லா இருப்பாங்க. ஒரு முளை துளசி பெருமாளை கும்பிட்டீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க.
செவ்வாய் வெள்ளி துர்க்கை வணங்க வேண்டிய நாள்னு சொல்லியாச்சு. சாந்திக்கு காது கேட்காதா? காதில் வேணால் ஒரு மெஷின் மாட்டிக்கோங்க. நானே மைக்கை வாய்க்குள்ளே வச்சு தான் பேசுகிறேன், பின்னையும் காது கேட்காதா சாந்தி? சாந்தி எழுபத்தெட்டு தடவை கேட்க எங்கே உன் நினைவெல்லாம் வச்சுருக்குற? கோயிலில் போய் யாரு தெரியும் உனக்கு? ஆ நாற்பது. இப்போ மிதுன ராசியை குரு பார்க்காருப்பா, ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் வேலை கிடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை மூணு நெய் தீபம் போட்டு இருபத்தி ஒரு சுற்று சுற்றி இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமை போயிட்டு வாங்க, வேலை சூப்பராக அமையும். முருகன் கோயிலை கண்டா கண்டா ஓடி ஓடி போய் வணங்குங்க, வேலை நல்லா கிடைக்கும். அதான் நான் துர்க்கையை போய் கும்பிட, தடங்கள் தீரதுக்கு துர்க்கை தான் அதிபதி, நல்லதாயிரும். இதுக்கே உள்ளது துர்க்கை அம்மன். துர்காஷ்டகம் போட்டு கேளுங்க, ரொம்ப நல்லது. வீட்டில் வாசப்படியில் அனுமன் படம் மாட்டுங்க, வாஸ்து குற்றங்கள் அடிபட்டு போகும். பில்லி சூனியம் பெரும்பகை அகலதுக்கு ஒரு சூலத்தை குங்குமத்தால் வாசப்படியில் வரைஞ்சி வைங்க, நல்லது.